வணக்கம் மக்களே, welcome to voice of brothers. Kanyakumari மாவட்டத்தில் நடந்த ஒரு தேரோட்ட விழாக்கு தாமதமாக வந்த சேகர் பாபா கண்டு மக்கள், ஏன்னா அவங்க முன்னாடியே வந்து வெயிட் பண்ணியிருக்காங்க, யார் வராங்க, யார் யாரோ பெரிய ஆள் வருவாங்கன்னு நினச்சிட்டு இருந்திருக்காங்க. கடைசியில் பார்த்தா அமைச்சர் சேகர் பாபு வந்து வந்திருக்காரு. ஏன்னா அவர் தானே அறநிலைத்துறை அமைச்சர். அவரே தாமதமாக வந்ததுனால மக்கள் கொந்தளிச்சு சில கோஷங்களை எழுப்பியிருக்காங்க. அதை கண்டு நம்ம சேகர் பாபு டென்ஷன் ஆகி தகாத வார்த்தையில் பேசியிருக்காங்க. அதெல்லாம் வந்து ஒரு அமைச்சர் இத்தனை மக்கள் இருக்கிற இடத்துல அவர் தாமதமாக வந்துட்டு எங்கேதோ அவரோட கோயில் மாதிரி எல்லாத்தையும் நிறுத்தி வச்சுருக்காங்க. இது வந்து இது ரொம்ப தவறுங்க. இது இது வந்து இது முதல் சம்பவம் மட்டும் இல்லை. இதுக்கு முன்னாடி திருவொற்றியூரில் வந்து ஒரு பெண்மணி கே கூப்பிட்டு கேட்டிருக்காங்க, ஏன் விஐபிக்கு நாங்கள் நாலு மணி நேரமாக நிற்கிறோம், நீங்கள் வந்தோடனே விஐபி மாதிரி பார்த்துட்டு போயிடுறீங்க அப்படின்னு. அதுக்கு அந்த பெண்மணிக்கிட்டேயும் சண்டைக்கு போயிருக்காரு. அதுக்கு பின்னாடி இருந்த கே ஃபோனை தட்டி விடவும் போயிருக்காரு சேகர் பாபு. இது இந்த மாதிரி விஷயங்கள் ஈடுபடுறது இது ஒன்றும் முதல் முறை இல்லை. இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க சேகர் பாபுனால நம்ம அரசாங்கம் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கு. அதாவது தூய்மை பணியாளர்களோட போராட்டம் உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட நாலு மாதத்துக்கு மேலே நடந்துட்டு இருக்கு. ஒரு தீர்வு அவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதாவது அவங்கள ஒருத்தரான ரவின்னு ஒருத்தர் இறந்து பதினாறு நாள் ஆயிடுச்சு. அவரோட சமாதிக்கு அஞ்சலி செலுத்த போன அவங்க மக்கள் அங்கேயே வந்து போராட்டத்தை வந்து மேற்கொண்டு இருக்காங்க. இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் அவங்க கேட்குற ஒரே கோரிக்கை என்னன்னாங்க, ஒன்றும் இல்லை, அவங்களோட ஜாபை பெர்மனன்ட் பண்ணி தரணும், இதைத்தான் கேட்குறேன். ஆனால் இதுக்கு வந்து நாலு மாதமாக நம்ம அரசாங்கம் வந்து அவங்கள வந்து துன்பப்படுத்தியே தவிர அவங்களுக்கு எந்த ஒரு பேச்சுவார்த்தை இது பண்ணல, மேற்படி எதுவுமே செய்யலை. காலை உணவு திட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க, அது இப்போ என்னாச்சுன்னே தெரில. அது இவங்க வந்து இங்கே மட்டும் போராடலைங்க, இதுக்கு முன்னாடி மெரினா, அண்ணா அறிவாலயம், ஸோ இந்த மாதிரி நிறைய இடத்துல நடத்தியிருக்காங்க. ஆனால் எதுக்குமே இது வரைக்கும் அவங்களுக்கு இது பண்ணல. இத்தனைக்கும் அவங்க வீட்லேயே உண்ணாவிரதம் இருந்தாங்க, அதுக்கும் போலீஸு போய் குண்டு கட்டாக தூக்கிட்டு போயிருக்கு. இவ்வளோ பிரச்சனைக்கு அடுத்து நடுவில் புதுசாக ஒரு பிரச்சனை என்னென்னா, இடைநிலை ஆசிரியர்கள் இவங்க என்னென்னா கிட்டத்தட்ட பத்து நாளாக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அரசாங்கம் போய் அவங்களோட ஜாப் பர்மனெண்ட்டுக்கு எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நடத்தலை. இத்தனைக்கும் நாளைக்கு ஸ்கூல் ரீஓப்பனிங் வேறு. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு மேலே அரசு தாமதிச்சு தாமதிச்சுதுன்னா நாளையிலிருந்து நாங்கள் மாவட்ட ரீதியாக போராட்டத்தை துவங்குவோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவ்வளோ பிரச்சனைகளோட நம்ம டிஎம்கே அரசு இருக்குது. என்ன இவங்க எலெக்ஷனில் எப்படி ஜெயிக்க போகிறாங்கன்னு தெரில. இதில் வேற பென்ஷன் வந்து தரதா சொல்லி நம்ம அரச ஊழியர்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்கு இது இதை தாண்டின பிரச்சனைகள் நிறையா இருக்குது, இதையெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதாவது முக்கியமாக சொல்ல போனால் நம்ம தூய்மை பணியாளர்களோட போராட்டம் நாலு மாசமாக போகுதுங்க. ஒருத்தர் அந்த பக்கம் போக மாட்டேங்கிறாங்க, எந்த ஒரு அமைச்சர் இது பண்ணல.
அரசாங்கம் மக்கள் மக்கள் இவ்வளோ பிரச்சனையில் இருக்காங்க, இதையெல்லாம் கண்டுக்கல. இதை தாண்டி டிவிகேவா டிஎம்கேவா, அதை எப்படின்னா ஜனநாயகமா பராசக்தியா அப்படின்ற இந்த பட பிரச்சனையில் போயிட்டு இருக்கு. இப்போ பராசக்தி ஜெயிச்சா டிஎம்கே ஜெயிச்ச மாதிரி, ஜனநாயகம் ஜெயிச்சா டிவிகே ஜெயிச்ச மாதிரி, இவங்க இப்படி தான் போயிட்டு இருக்காங்க. நம்ம அரசாங்கம் இந்த ஒரு அவல நிலையில தான் வந்து நடந்துட்டு இருக்குது. அடுத்த ஆட்சி மாற்றம் வரும்னு நம்ம நம்புவோம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை பை.